சேமிப்பு இல்லாத குடும்பம் கூரை இல்லாத வீட்டிற்கு சமம். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, கிருத்திகையில் இந்த சிங்காரவேலன் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். முருகன் எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி நீ கேட்டுவிட்டால் போதும். நான் நினைத்தது என்னவென்று உனக்கு நிச்சயமாக நான் சொல்லிவிடுவேன். உன் வாழ்க்கையில் நான் எதை கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை நிச்சயமாக உன் முன்னால் தந்துவிடுவேன். என் தங்கமே, வாழ்க்கையின் பயணம் எதை நோக்கியது என்ற ஒரு கேள்விக்கு நீண்ட காலமாக பதில் தெரியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி என்ன வரும், இந்த வாழ்க்கையில் உனக்கென என்ன நடக்கும் என்று கூட அறிய முடியாமல் என் தங்கம் இந்த கேள்விகளுக்கு விடையும் கிடைக்காமல் கால் போன போக்கில் நானும் பயணிக்கின்றேன் என்று சொல்லி பயணித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு எப்பொழுது வெற்றி கிடைக்கும், எந்த நேரத்தில் நல்லது நடக்கும் என்று உன்னால் அவ்வளவு எளிதில் அறிந்துவிட முடியாது. ஆனால் உனக்கான நன்மைகள் கிடைக்கப் போகின்ற நேரத்தில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிடும். தடுமாறி செல்கின்ற பொழுதெல்லாம் உன்னை தடம் மாறி விடாமல் அழைத்து வந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கை என்பதனை மறந்து விடாதே. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு வேண்டியதை எல்லாம் உன் கைகளில் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல மாற்றங்கள் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் உன்னை நல்ல வழியில் அழைத்து செல்லும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எக்காரணம் கொண்டும் என் தங்கம் மனம் வேதனைகளுக்கு உட்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு உனக்கு மனமில்லை என்றால் அந்த செயலை அத்தோடு நிறுத்திவிட்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு. எந்த ஒரு விஷயமும் நம் மனதிற்கு சரிபடாமல் செய்யும் பொழுது நிச்சயமாக அது கடைசியில் உனக்கு நல்ல பலன்களை ஒரு பொழுதும் கொடுத்திடாது என்பதனை புரிந்து கொள். நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றும் வேறொன்றுமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு புதிதாக காண்பித்து கொடுக்க நினைக்கின்றது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தவறுகள் நடக்கின்றது என்பது உண்மை. ஆனால் உனக்கு தெளிவான விஷயங்கள் நடக்கின்றது என்பதும் உண்மை. ஏனென்றால் இந்த தவறிலிருந்து உன்னை காப்பாற்ற தெய்வங்கள் உனக்கு துணை நிற்கின்றது. நீ அறியாமல் செய்கின்ற தவறுகள் எதுவும் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக துன்பங்களை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த மாற்றங்களினால் நீ பட்ட துன்பங்களும் நீ அனுபவித்த துயரங்களும் போதும். இனிமேலும் இவையெல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்று நீ நினைக்காதே என் தங்கமே.
சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒருவருக்கு வாழ்க்கையில் இது போன்ற காயங்களையும் கண்ணீர்களையும் கொடுத்திருக்கும். ஆனால் அதுவே நிரந்தரம் என்று யாரும் நினைத்திட முடியாது அல்லவா? அது மட்டும்தான் உண்மை என்று யாரும் எண்ணிவிட முடியாது அல்லவா? இதையும் தாண்டி இருக்கின்ற வாழ்க்கையை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக உணர வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி வாய்ப்புகளை எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். என் தங்கமே, பயம் என்ற உணர்வு யாருக்கு வர வேண்டும்? தவறு செய்தவர்கள் வேண்டும் என்று வாழ்க்கையில் கஷ்டங்களுக்குள் சிக்கிக்கொள்பவர்கள், தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், இவர்களுக்கெல்லாம் பயம் உணர்வு நிச்சயமாக இருக்க வேண்டும். யாருடைய கட்டுப்பாட்டிலும் தான் இல்லை என்பது போன்ற ஒரு உணர்வில் சுற்றித் திரிபவர்கள். ஆனால் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு துன்பம் வரும் பொழுது யாரும் உதவிக்கு வரமாட்டார்கள். எந்த தெய்வமும் இவர்கள் துணை நிற்க மாட்டார்கள். இவர்கள் எண்ணியதை விட பெரும் துன்பத்தை இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சோதனைகள் இவர்கள் அனுபவிப்பார்கள். எண்ணற்ற விஷயங்கள் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பேராபத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதனால் என் தங்கமே, இவர்களுக்கு யாரும் இல்லை என்ற பயம் இன்றி இல்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயமாக வந்தே தீரும். ஆனால் என் தங்கமான உனக்கு அப்படியா? உன் முருகன் இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் நிறைவாக நிறைந்து நிற்கும் பொழுது எதை பற்றியும் உனக்கு பயம் தேவையில்லை. நீ தெரிந்து செய்த தவறு மட்டும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தண்டனைக்குரியது. அது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய வருங்கால சந்ததிகளையும் பாதிக்கும் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்நோக்க எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உருவாக்க இந்த சிங்காரவேலன் உன் முன்னால் வந்து நிற்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு நீ வேண்டிய வரங்களை எல்லாம் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் எந்த செயலையும் செய்ய முடியவில்லையே, எதையும் செய்ய முடியாது என்றால் உணர்வு தோன்றுகின்றதா? சட்டென்று அமர்ந்துவிடு. ஒரு நொடி என் முன்னால் வந்து நின்று கொள். சிங்காரவேலன் நன்றாக உற்று நோக்கிப்பார். சிங்காரவேலனின் அன்பை பெற்றுக்கொள்ள முயற்சி செய். உன் மனது எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் தெளிவான ஏற்றுக்கொள்ள தொடங்கு.
நல்ல நேரம் வந்துவிட்டதாக நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை நீ கேட்ட ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கே உரித்தானதாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனது தேடிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய நேரத்தில் உன் கைகளில் கிடைப்பதை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் நீ நம்பாதே. நேரத்திற்கு தகுந்தாற் போல மனதை மாற்றி கொள்கின்றார்கள். சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல அனைத்து விஷயங்களையும் செய்து கொள்கின்றார்கள். அவரவர் தேவைக்கு ஏற்ப உன்னை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். தேவை முடிந்தவுடன் உன்னை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுகின்றார்கள். நீயோ அத்தனை பேரும் நமக்கு துணை வேண்டும் என்று சொல்லி இதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவர்களோடு தான் பழகி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கைக்கு சரியானது அல்ல. இவர்களை நம்பி நீ எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் இழந்து விடாதே. உனக்கான நல்ல மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும். சிங்காரவேலன் இருக்கின்ற இல்லத்தில் நிச்சயமாக கவலைகள் ஒருபொழுதும் இருக்காது. நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு என் தங்கம், நீ செய்ய நினைத்தது எல்லாம் எப்பொழுதும் முருகனின் ஆசிகளோடு உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. எல்லோரும் பொய்யாக இருக்கின்றார்களே என்று எண்ணி வேதனைப்படாதே. உனக்காக உண்மையாக எப்பொழுதும் இருக்கின்ற இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் இருக்கின்றான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து அத்தனையும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பது உன் மனதில் இருக்கட்டும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் என்றும் உன்னை வாழ வைக்கும். நினைத்து பார்க்க முடியாத அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்கும். எப்பொழுதும் எதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொண்டு செல்லும். நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டது என்கின்ற ஒரு உணர்வை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எக்காரணம் கொண்டும் என் தங்கம், இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற சந்தோஷத்தை மட்டும் யாருக்காகவும் இழந்து விடாதே. உனக்கானது என்றும் உன்னுடையது மட்டுமே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.